லைவ் அப்டேட்டு லைவ்ல வீக்லி டாஸ்க் வந்து டீம் பிரிக்கிறாங்க. இதில் Muthukumaran வந்து வேறு லெவலில் ஒரு மாஸ்டர் பிளான் வந்து போடுறான். இன்னொரு பக்கம் Soundharya வந்து ஒரு அதிர்ச்சி முடிவு வந்து எடுத்திருக்காங்க. எனக்கு பார்த்துட்டு எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. நல்ல வேலைக்கு அந்த இடத்துல ஜாக்லின் கூட இருந்து இந்த மாதிரி முடிவு வந்து எடுக்காத, நீ வந்து ஃபஸ்ட்டே அவுட் ஆயிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஆக்சுவலாக அந்த Muthukumaran என்னென்னா, இந்த இதில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம ரணவை வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு தீபக்கான ரணவு, Muthukumaran இவங்க 3 பேர் ஸ்ட்ராங்காக பிளேயர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஜாக்லின்னு, அதே மாதிரி ரயானு, மஞ்சரி உள்ளே போட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து அருண், ஜெஃப்ரி, நம்ம ரஞ்சித் இவங்க 3 பேர் ஒரு டீமு. இன்னொரு பக்கம் வந்து பவித்ரா, அன்சிதா, விஷால் இவங்க எல்லாம் வந்து 3 3 ஒரு டீம் போட்டு ஒரு பலமாக இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு Soundharya எந்திரிச்சு சொல்லுது, நான் வேணால் ரெண்டு ரெண்டு டீமாக வந்து போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு 3 பேர் தேவையில்ல, நானும் மஞ்சரி வேணால் ஒரு டீமாக வந்து ஆயிக்கிறோம் அப்படின்னு டக்குன்னு ஒரு சாக்கை கொடுத்துருச்சு. நான் தீபக்கு அப்புறம் ரணவ் அப்படின்னு அவன் ஒரு பக்கம் மாஸ்டர் பிளான் போடுறான். ஏன்னா இந்த தெரியும் இல்லையா, ஒருத்தன் கோட்டையை கடத்தணும், ஒருத்தன் வந்து கன்வேயர் பெல்ட்டை வந்து எடுக்கணும், இன்னொருத்தன் என்ன பண்ணணும், அடுத்தவன் கோட்டையை வந்து கலைக்கணும். இதுதான் வந்து கேமு. அப்படி இது ஒரு டஃப்பான கேமு. இந்த கேம் வந்து Muthukumaran மாஸ்டர் பிளான் பண்ணி நம்ம அப்படி இருக்கலாம் அப்படின்னு அவன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கான். இன்னொரு பக்கம் ஜாக்லின் ஒரு 3 பேர்த்த பிடிச்சிருச்சு. அதே மாதிரி விஷால் பிடிச்சிட்டான், அருண் பிடிச்சிட்டான். ஆனால் அருண் இதில் என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி ரணவ் வந்து Muthukumaran வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனும் முயற்சி பண்ணி இந்த மாதிரி ரணவ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான், அவன் வந்து இப்போ வீக்குவலாக பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சவுண்ட் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது 3 பேர் வந்து 3 3, 2 பேர் வந்து 2, மொத்தம் வந்து 5 டீமில் இப்படி பிரிக்கிறதுல நான் தனியாக போய்க்கிறேன், நான் 2 பேராக விளாண்டுக்கிறேன், நானும் மஞ்சரி விளாட்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு தான் ஜாக்லின் சொல்லுச்சு, ஏ அந்த மாதிரி முடிவு மட்டும் எடுக்காதீ, நான் வந்து 2 பேராக போகிறேன்னு வேணாண்டி, 3 பேராக இருடி, போன தடவை வந்து நீ ஃபஸ்ட்டு அவுட் ஆகிட்டு அதே மாதிரி தான் பொம்மை டாஸ்க்லேயே, அதனால் அப்படி போயிடாத, அமைதியாக உட்காரு, நான் சொல்கிறத கேளு, கொஞ்சம் அமைதியாக இருக்கும், உனக்கு இந்த டாஸ்க் ஆரம்பத்தில் புரியாது, நீ உள்ளே இறங்கினா தான் உனக்கு புரியும், கொஞ்சம் அமைதியாக இருமா, அந்த டீம் வந்து சப்போர்ட் பண்ணி விட்டு நெய்யு நானும் ரயான் 3 பேரும் போகலாம், அப்படி இல்லைன்னா நெய்யு ரயானு ஜெஃப்ரி போங்க, நாங்கள் இப்படி போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுரை சொல்கிறாங்க. எப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.